வணக்கம், இது Nila Kitchen. இன்றைக்கி நம்ம கலந்தப்பம் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி தான். இதோட இன்க்ரீடியன்ட் என்னன்னு ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். பச்சரிசி 1 கப்பு, தேங்காய் 1 கப்பு, வெல்லம் 1 கப்பு, ஒரு 6 சின்ன வெங்காயத்தை இப்படி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுடுங்க. இது வந்து தனியாட்டு ஒரு 1/4 கப்பு தேங்காவை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுடுங்க. இதோட அரைக்கிறதுக்கு ஒரு 3 ஏலக்காய் எடுத்துடுங்க, ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் சோடா உப்பு. இது கேரளாவோட ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு ஃபுட்டு, ரொம்ப ஈஸி, எல்லோரும் குயிக்காக செய்திடலாம். எப்படின்னு நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு பச்சரிசியை ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுகிட்டு நல்லா ஊற வச்சுட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. அதோட துருவின தேங்காயும் ஒரு 3 ஏலக்காவும் ஜீரகமும் உப்பும் போட்டு அரைச்சிடுங்க. சரியா? அரைச்சா இந்த பக்குவத்தில் இருக்கணும். நைஸாக அரைச்சிருங்க. கொஞ்சம் நல்லா ரொம்ப தண்ணி விட்டுறாதுங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த பக்குவத்துக்கு அரைச்சிடுங்க. இப்போ நம்ம அடுத்தால என்ன பண்ணுறோன்னா, இந்த அரை கப்பு வெல்லத்தை எடுத்து 1 கப்பு வெல்லத்தை எடுத்து பாகாக கரைச்சிடணும். அதாவது கம்பி பாகு அப்படியெல்லாம் தேவையில்லை, வெல்லம் கரையணும், அவ்வளோதான். சரியா? சரி, இப்போ ஒரு அரை டம்ளர் வெல்லத்தை இதில் போட்டு தண்ணி விட்டாச்சு. வெல்லம் கரையட்டும். இந்த பக்கத்தில் ஒரு பேன் எடுத்துடுங்க. கொஞ்சம் தேங்காய் விட்டுடுங்க. தேங்காய் பண்ணுங்க, இல்லைன்னா நெய்யில் பண்ணுங்க, ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த தேங்காயை நல்லா கோல்டன் ப்ரௌனாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துடுங்க. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனோடனே இதோட இந்த வெங்காயத்தையும் சேர்த்துருவோம். இந்த வெங்காயம் கோல்டன் கலருக்கு வரட்டும். நம்ம போட்ட ஆனியன் கோகோனட் ரெண்டுமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா ப்ரௌன் கலர் வந்துட்டு. இப்போ அடுப்பை சிம் பண்ணிவிடுங்க. சிம் பண்ணிவிட்டு இதை எடுத்துரும்.
இது வந்து நான் 2 லிட்டர் குக்கரில் தான் வச்சுருக்கேன். அந்த குக்கர் சூடாகவே அப்படி இருக்கட்டும். மீன் டைம் என்ன பண்ணலான்னா, இந்த வெல்லம் சூடு பண்ண வச்சுருந்தால நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ அது இதை ஃபில்டர் பண்ணி டைரெக்டாக அதை சூடாகவே மாவில் விட்டு நல்லா ஸ்பீடாக கலந்துருங்க. ஏன்னா மாவு வெந்துடாமல் அதுக்கு முன்னாடி நல்லா ஸ்பீடாக கலந்துருங்க. இதோட ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சோடா உப்பு, சமையல் சோடா, சரியா? அவ்வளோதான். இதை வந்து அப்படியே நம்ம குக் பண்ணி எடுத்துருவோம். பேன் நல்லா சூடாக இருக்குது. அந்த சூடான பேனில் நம்ம கலந்து வச்சு அந்த மாவை விட்டுடலாம். விட்டுட்டு இந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்க ஆனியனையும் தேங்காயையும் மேலே போட்டு விட்ருங்க. விசில் போடாமல் குக்கர் கேஸ்கட் இருக்கட்டு. லோ ஃப்ளேம், ஃபுல் லோவில் வச்சு ஒரு 10 நிமிஷம் குக் பண்ணுங்கள். அதுக்குள்ளே அது ரெடி ஆயிரும். நம்ம அடுப்பில் வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். வா, நல்லாவே வெந்திருக்கு பாருங்கள், ஒட்டாமல் வந்துடுச்சு. இதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் கூல் டவுன் ஆகிறதுக்கு வைப்போம். அதுக்கப்புறம் பீஸ் போட்டு பார்ப்போம் எப்படி இருக்கு. பாருங்கள், நம்மளோட கலந்தப்பம் பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நம்ம கட் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ ஏர் பபிள்ஸோட எவ்வளோ ஃப்ளஃபியாக சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்படி தான் வரணும். தெரியுதா உங்களுக்கு? இதே மாதிரி செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். ஸ்வீட் மட்டும் உங்களுக்கு தேவைக்கு தக்கன கூடுதலாகவோ குறைவாகவோ சேர்த்துக்கிடுங்க. Thank you.